ஸோ அச்சீவ் பண்ணது ஜாஸ்தி அப்படிங்கிற விதமாக அவர் கன்க்ளூட் பண்ணியிருக்காரு. பல காரியங்களை கோட் பண்ணி ஒவ்வொன்றுக்கும் அதுக்கு பதிலாக அழகாக அங்கே கொடுத்து அமர்ந்திருக்கிறார். பட் அதற்கு பதிலாக இழந்தது ஜாஸ்தி என்ற தலைப்பில்
எல்லாருக்கும் மறுபடியும் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இவ்வளோ பெரிய ப்ரோக்ராமாக நல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்க தேர்ட் இயருக்கு என்னோடய வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். கடைசியாக பேசின நம்ம அருண் வந்து ரொம்ப எங்களை ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ளே இருக்கோனுங்கிறாங்க, தப்பே நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோனுங்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. நாங்கள் தப்பை ஃபோக்கஸ் பண்ணலைங்க, தப்பு நடந்துடக்கூடாதுன்னு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். தப்பை நாங்கள் ஃபோக்கஸ் பண்ணல, தப்பு நடந்துருச்சுன்னா பிரச்சனை வருமே அப்படின்னு தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஃபஸ்ட்டு நான் இவங்க தப்பு கலாச்சாரத்தில் நம்ம இழந்துட்டோம் தான் பேசலாம்னு நினச்சேன். பட் ஆனால் அவங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு இவங்களுக்கு கவுண்டர் கொடுக்கவே நான் ஒரு 2 பக்கத்துக்கு எழுதிட்டேன். சாரு சொன்னாங்க, நமக்கு வந்து ஃபைனல் ப்ராடக்ட் கிடைக்கும், கூடவே பை ப்ராடக்ட்டும் கிடைக்கும், அது வந்து சகஜம்தான் அப்படின்னு. ஆனால் ஃபைனல் ப்ராடக்ட்டை விட பை ப்ராடக்ட்டுக்கு சைடு எஃபெக்ட் இருந்தால் அந்த மார்க்கெட்டை ரிலீஸ் பண்ணுவீங்களா சார்? முடியாது. அதே மாதிரி தான் நம்ம பை ப்ராடக்ட்டை விட நம்ம தப்பு வந்து நமக்கு பெரிய ஆபத்தை விளைவிக்குன்னா கண்டிப்பாக நம்ம அதை வந்து தவிர்த்து தான் ஆகணும். கல்வியில் நாங்கள் வந்து முன்னேற்றம் அடைஞ்சிட்டோம், இத்தனை கோர்ஸ் வந்துருச்சு, இத்தனை இது வந்துருச்சுங்கிறாங்க. கல்வியோட தரம் எங்கெங்க இருக்குது? இன்னைக்கு படிக்கிறவன் வந்து யார் வந்து தகுதியான மாணவன் படிக்கிறான்? 5 லட்ச ரூபா கொடுத்தா உனக்கு இந்த சீட்டு, 6 லட்ச ரூபா கொடுத்தா உனக்கு இந்த சீட்டுன்னு தானங்க புக் பண்ணுறாங்க. இன்னைக்கு படித்து முடிச்சு வெளியே போகிறவனுக்கு அதோட தரம் இருக்கா? இல்லை. ஒரு பிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டுக்கோ ஒரு பிஎஸ்சி பாட்னி ஸ்டூடெண்ட்டுக்கு வீட்டில் ஒரு செடி வளர்க்க தெரில, பிஎஸ்சி பிசிக்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு வீட்டில் ஒரு லைட்டு போட தெரில, லைட்டு ரிப்பேர் ஆனதை பீஸ் போன பல்பை திரும்ப தெரில. இந்த படிப்பு வச்சு என்ன பண்ண? அட்டையை மட்டும் வாங்கி எந்த யூஸ் கிடையாது. அதோட மைண்டு நமக்கு இங்கே வரணும், படிப்போட நோக்கம் வந்து அங்கே வரணும். அப்படி இல்லாத படிப்பை படித்து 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 நானும் முடிச்சிருக்கேன், நானும் எம்ஃபார்ம் முடிச்சிருக்கேன், நானும் பிஃபார்ம் முடிச்சிருக்கேன், நானும் டிப்ளமோ முடிச்சிருக்கேன், நானும் பிஹெச்டி முடிச்சிருக்கேன், என்ன யூஸ்? ஒரு யூஸும் கிடையாது. ரெண்டாவது வந்து அது மாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்து வந்து அக்ரிகல்ச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இத்தனை பேர் க்ரோத் ஆகிருக்கு, ஒத்துக்கிறாங்க, க்ரோத் எல்லாம் ஆயிருக்கு, இத்தனை இதில் இருக்கும். பட் ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னங்க இருக்குது? ஒவ்வொரு விவசாயியும் தண்ணி இல்லாமல் இது இல்லாமல் எல்லா நிலத்தையும் ரியல் எஸ்டேட்டுக்கு விற்றுக்கிட்டு இருக்கானா இல்லையா? ஒரு இடத்த விட மாட்டேங்கிறீங்களே. இங்கே வந்து பக்கத்தில் சிட்டிக்கு பக்கத்துலன்னு சொல்லி 40 கிலோமீட்டர் போய் தள்ளி காமிக்கிறான். நம்மளும் அதை வாங்கத்தானே செய்கிறோம். அந்த நிலைமையில இருக்கும். ஏன்னா நம்ம வந்து பணத்தை இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படிங்கிறதெல்லாம் போகிறோம். அப்படி இருக்கு அக்ரிகல்ச்சர் லட்சணம். அடுத்து வந்து ஆரோக்கியம். மக்கள் இன்னைக்கு வந்து டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, எவ்வளோ பெரிய நோயானாலும் நாங்கள் குணப்படுத்திடுவோம் அப்படிங்கிறாங்க. ஒன்று வேணாங்க. எங்கள் தாத்தா, எங்கள் அப்பா, எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, எனக்கு எங்கள் தாத்தாவோட அம்மா வந்து நான் 8ஆம் படிக்க இருந்தாங்க. அவங்க சாகும்போது 84 வயசு. இன்னைக்கு 84 வயசு காரணம் பார்க்கறது பெரிய விஷயமா இருக்குது. 40 வயசு 45 வயசுல ஹார்ட் அட்டாக்னு போட்டுன்னு போயிடுறான். இதில் எங்கே இருக்குது ஆரோக்கியம்?
அப்படித்தான் இருக்குது இப்போ உள்ள நிலைமை. அடுத்து வந்து நான் இன்னொன்று சொல்லணும், எதிர்கட்சிக்காரங்களுக்கு வந்து நான் உண்மையிலே வந்து பார்த்தீங்கன்னா நன்றி தான் சொல்லணும். சார் ஸ்ரீராம் சாரும் சரி, ஜேபி சாரும் சரி, பேசின பொண்ணுங்களும் சரி, அவங்க இப்போ நான் வந்து ரொம்ப அதிகம் பெற்றுட்டோன்னு சொல்லி எங்கள் பக்கமே பேசிட்டாங்க. அதனால் நானும் அவங்க பக்கமாக கொஞ்சம் ஒரு 2 நிமிஷம் பேசணும்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையில் வந்து நாங்கள் இந்தியாவோடவும் சரி, இந்தியாவிலேருந்தே பேசுகிறேன்னே, நாங்கள் வந்து ரொம்ப பெற்றுட்டோம். 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து எய்ட்ஸ் நோய் அவ்வளோ பெருசு கிடையாது. ஆனால் இன்னைக்கு இந்தியாவிலே இந்தியா தான் ஃபஸ்ட்டு அப்படின்னு நாங்கள் ஒரு பேர் பெற்றுட்டோம். அடுத்து பின்னாடி பார்த்தீங்கன்னா டயபெட்டிக் சார் சொன்னாங்க 340 மில்லியன் வந்துருச்சு, அதுலேயும் நாங்கள் வரப்போகிறோம். அடுத்து கார்டியாக் வாஸ்குலர் டிசீஸ் வந்துட்டோம், அதுலேயும் பின்னாடியே வரப்போகிறோம். இது மாதிரி விஷயங்கள் தான் நாங்கள் இந்தியா முன்னே ஃபஸ்ட் இடத்த நோக்கி போய்கிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கலாச்சாரம் கலாச்சாரம் கலாச்சாரங்கிறாங்க. பெரிய கலாச்சாரம் தான். அந்த காலத்தில் ஃபாரின்காரன் இந்தியனோட கல்ச்சரை ஒருத்தனுக்கு ஒருத்தியை பார்த்துங்க வந்தான். இன்னைக்கு இங்கே இருக்கவன் லிவிங் டுகெதரு அப்படி இப்படின்னு ஒவ்வொரு ரூமாக போட்டு போய்கிட்டு இருக்கான். இது எங்கே போய்கிட்டு இருக்கு கலாச்சாரம்? இதுதான் கலாச்சாரம்மா. அடுத்து வந்து ஏர் பொல்யூஷன், தம்பி சொன்னாப்புல ஏர் பொல்யூஷன் ஒவ்வொரு மனுஷனும் தனி மனுஷன் இது பண்ணணும்னு, தனி மனுஷன் வந்து வாகனத்தை ஓட்டுறதை குறைக்கணும், அப்போ தான் ஏர் பொல்யூஷன் குறையணும். ஓட்ட மாட்டேங்கிறீங்களே, சைக்கிளில் வாங்க, தன்னால் வாங்க, எல்லாமே குறைஞ்சிருமே. அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறோம். நம்ம வந்து நாங்கள் பைக்கில் தான் வருவோம், ஏர் பொல்யூஷனுக்கு வந்து நீங்கள் மாஸ்க் போட்டுக்கோங்கன்னு என்ன அர்த்தம்? அதுக்கு ஒரு சரியான தீர்வை கண்டுபிடிக்காமல் நம்ம என்ன பேசினாலும் ஒன்றும் கிடையாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்துறை இந்தியா வந்து ஏகப்பட்டதில் சாதிச்சிருச்சு, பல இதெல்லாம் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற நம்ம இந்தியாவே எடுத்துக்கிறேன் உதாரணமாக. கிரிக்கெட்டில் ஜெயிச்சிட்டாங்கன்னா இது வராருங்க, ஜனாதிபதி வராருங்க, கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க. கோர சம்பவம் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி நடந்தது. வேர்ல்டு கப்பில் கபடி வாங்கிட்டு வந்திருக்கு. அவங்க போகிறதுக்கு ஒரு கார் ஏற்பாடு பண்ணல, ரோட்டில் நிற்கிறாங்க. அவங்க விளாண்ட ஸ்போர்ட்ஸ் கிடையாதா? இந்தியா வெஸ்ட் இண்டீஸ் டெஸ்ட் ஆடினா 3வது டெஸ்ட்டில் ஜோத்பூரில் நடக்கிற மேட்ச்சில் சேறு கழுவி விடுற வேலை யார் பார்த்தா தெரியுமா? அந்த ஊர் அந்த ஸ்டேட்டோட ஃபுட்பால் கேப்டனு, அவன் பிளேயர் கிடையாதா? உங்களுக்கு ஏங்க ஸ்போர்ட்ஸ்னா எல்லாத்துக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்களேன், அது ஏன் ஒரு குறிப்பிட்டதுக்கு கிரிக்கெட்டு மட்டும்தான்? உங்களுக்கு ஒரு இதை பூம் ஆயிருச்சுன்னா அதான் அதான் அதான், வேற எதுவுமே யோசிக்கிறது கிடையாது. இதில் என்னது வளர்ச்சி? இது வளர்ச்சியா? ஸ்போர்ட்ஸ்னா எல்லாத்துலேயும் வளர்ச்சி காட்டுங்க, அவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணுங்க, அமௌண்ட் எல்லாத்துக்கும் ஸ்பெண்ட் பண்ணுங்க. பண்ண மாட்டேங்கிறீங்களே, நான் அதை தான் சொல்கிறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் சுதந்திரம்னு சொல்லிட்டார் ரமேசனை. அரசியல் வந்து இதில் தட்டி கேட்க முடியும், ஆர்டி ஆக்டில் போட்டோன்னு போடுங்க பார்ப்போம், போய் போடுங்க. அடுத்து நான் வீட்டில் கல்லறிவான், அடுத்து நான் பொய் கேஸ் போடுவான், உன் வீடு வந்து கவர்மெண்ட் ஆக்கிரமிச்சிருக்குன்னு சொல்லி வீட்டை அடிப்பான். எத்தனை பேர் தைரியமாக இருக்கீங்க? போய் பேசுவீங்களா? முடியாது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இன்னொன்று முக்கியமான சொல்லணும், 20 வருஷத்தில் எதை இழந்தோமோ இல்லையோ, ஃபுட்டை இழந்துட்டாங்க நம்ம. அந்த காலத்து உணவை எடுத்துக்கோங்க, இப்போ உள்ள உணவை எடுத்துக்கோங்க. அந்த காலத்தில் உள்ள ஒவ்வொரு உணவு வகைக்கும் ஒரு இது இருக்கும். உதாரணத்துக்கு வீட்டில் வைக்கிற ஒரு இட்லி இதை எடுத்துக்கோங்களேன். இட்லியில் என்னென்னங்க போடுறோம்? அரிசி மாவு, கார்போஹைட்ரேட்டு, உளுந்த மாவு, புரோட்டீனுங்க. தொட்டு சாப்பிட்றதுக்கு பாசிப்பருப்பு சாம்பார், புரோட்டீனு. பத்தாவது குறைக்கு உடம்புக்கு கொஞ்சம் கொலஸ்ட்ரால் தேவை. தேங்காய் சட்னி, சரி கொலஸ்ட்ரால் சாப்பிட்றோம், கூட வந்து அது வந்து செரிக்கணும், புதினா சட்னி, இப்படிலாம் சாப்பிட்டோம். இன்னைக்கு பார்த்தா fast food fast food fast ஃபுட்டுன்னு போயிடறான், ஃபாஸ்ட்டாகவே போயிடறான். எங்கே போகிறான்னு தெரியல.
அது மாதிரி இன்னொரு சொன்னாங்க, கலாச்சாரத்தில் அவர் வந்து சொன்னார், நாங்கள் என்ன பண்ணோம், அந்த காலத்தில் தாடி வச்சுருந்தோம், முடி வச்சுருந்தோம், இப்போ நாங்கள் வந்து வேட்டி சட்டையிலேருந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபேண்ட்டுக்கு மாறிட்டோம். தாராளமாக மாறுங்கப்பா. எனக்கு ஒரே ஒரு ஓட்டு, யாரும் தயவுசெய்து பெண்கள் வந்து என் மேலே கோவப்படக்கூடாது. அந்த காலத்தில் ஆண்கள் வந்து கலாச்சாரத்தில் மாறிட்டோம்னு சொல்லி சட்டை போடாமல் இருந்தாங்க, வேட்டி போட்டாங்க, இப்போ ஃபேண்ட்டு போட்டாங்க, ஓகே, டிஷர்ட்டும் போட்டாங்க. எனக்கு இங்கே ஒரு பிடிக்காத விஷயம் நம்ம காலேஜில் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பையங்களே வந்து ஃபுல் ஹேண்ட் செட்டு போட்டு வராங்க. ஆனால் பொண்ணுங்க மட்டும் எங்க கையை இப்போ தூரத்துக்கு போட்டு வரீங்க? எதுக்கு? நாங்கள் வந்து பொண்ணுங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது. ஆம்பளை வெரைட்டி ஏதாவது ட்ரெஸ் சொல்லுங்க, இப்போ ஒரு 10 வெரைட்டி தாண்ட முடியுமா? வேட்டி, பேண்ட்டு, குர்தா, அங்கே பாருங்கள் லேடிஸ் சைடு பார்த்துக்கோங்க எத்தனை வெரைட்டி இருக்குன்னு. டைட் ஜீன்ஸ்லேருந்து லோ ஹிப் வரை எல்லாமே இருக்குது. இதுவா கலாச்சார முன்னேற்றம்? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவோட முன்னேற்றத்திலே பார்த்துக்கோங்க, பாவர்ட்டி லைனு. இந்தியா வந்து அவ்வளோ பெரிய கண்ட்ரி, பூமி பொருளாதாரத்தில் முன்னேற்றுங்கிறான். இந்தியாவில் சாதாரண விடுங்க, மிந்தி வந்து நான் இப்போ சுவிஸ் பேங்கில் அக்கௌண்ட் இருக்குது, இல்லை பணத்தை எடுக்கணும், மிந்தியிலேருந்து சொல்லிட்டு இருந்தாங்க, கொண்டே வரல. ஆனால் இப்போ கவர்மெண்ட் சொல்லியிருக்கு நாங்கள் வந்து சுவிஸ் பேங்கில் இருக்க அமௌண்ட் எடுக்க போகிறோன்னு. ஏங்க மங்காத்தா படத்தில் வந்துருச்சுங்க, சுவிஸ் பேங்க் வந்து செக்யூர் இல்லை, நம்ம வந்து லண்டன் பேங்கில் டெபாசிட் பண்ணுறோன்னு போட்டேன் முள்ள பணத்தை எடுத்துட்டான். அது தெரியாமல் நம்ம ஒன்று வந்து சுவிஸ் பேங்கில் எல்லாம் எடுத்து போகிறோம், பாலிட்டிஸ் எல்லாம் எடுத்து போகிறோம். இப்போ சொல்கிறாங்க நாங்கள் வந்து அந்த பணத்தை மீட்டுருவோம். எங்கே இருக்காங்க? ஒன்றும் இல்லை. இந்தியாவோட பொருளாதார நிலைமை அவ்வளோ நிலைமையில இருக்குது. சாதாரணமாக ஒரு இந்தியா பாவர்ட்டி லைன் 26% கீழே இருக்குன்னு வேர்ல்டு உலக அறிக்கை சொல்லுது. அதே மாதிரி சாதாரணோட ரூரல் ஏரியாவில் இருக்கவங்களோட அடிப்படை சம்பளம் ஒரு நாள் சம்பளம் 14 ரூபா தான் சொல்றது. இதுதான் நம்மளோட பொருளாதார முன்னேற்றமா? இதுதான் வளர்ச்சியா? இதுதான் நம்ம 20 வருஷத்துல பெற்றோமா? இல்லையே, இழந்ததான் செஞ்சிருக்கோம். நான் வந்து பொருளாதார முன்னேற்றம் அடையலன்னு சொல்ல, அடைஞ்சிருக்கோம். ஆனால் வந்து இதையும் அடைஞ்சிருந்தோம்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நல்லா போயிருப்போமே தான் சொல்றது. அதை விட கடைசி கிளைமே ரொம்ப தூரத்தில் அமெரிக்காவில் இருந்தாங்க. எங்கள் பாட்டி வந்து வில்லேஜில் இருந்தாங்க. பேரை வந்து அமெரிக்காவில் இருக்கேன், அது பார்த்தீங்கன்னா பாச பிணைப்பு ஒன்றும் பண்ண முடியல, அதனால வீடியோ சாட்டில் போட்டு பேசணும். ஏன்டா பாட்டியை விசா எடுத்து கூட்டு போட துப்பு இல்லை, இல்லாட்டி ஒரு டிக்கெட் எடுத்துங்க வர உனக்கு துப்பு இல்லை. தெரியாம தான் கேட்குறேன். சர்க்கரை எடுத்து வாயில போட்டால் தானே இனிக்கும். சர்க்கரைன்னு பேப்பர் எழுதின இனிக்குமா? முடியாது. இப்படிதான் இருக்கு நிலைமை. நாங்கள் டெக்னாலஜியில் வளர்ந்துட்டோம், இதில் வளர்ந்துட்டோம் சொல்கிறோம். ஆனால் நல்லா ஒரு நிமிஷம் நம்மளை நாமே ரியலைஸ் பண்ணோம்னா எவ்வளோதான் வளர்ச்சி இருந்தாலும் அந்த வளர்ச்சி வந்து எந்த ஒரு வளர்ச்சியும் சாதாரண அடிப்படை மக்களை சென்றடையாமல் அது வந்து வளர்ச்சியே கிடையாது. நீங்கள் 1000 வளர்ச்சி காமிக்கலாம், ஆனால் அதோட பெரும் இது வந்து இழப்பு தான்.
Thank you.
அந்த இழப்பை தவிர்த்தீங்கன்னா நம்ம இந்தியா இன்னும் கொஞ்சம் வளரும், எல்லாருமே நல்லா முன்னேறலான்னு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you. ரொம்ப அழகாக இழந்தவைகள் அனைத்தையும் இங்கே பட்டியலிட்டு உங்கள் ஆரவாரத்துடன் அங்கே அமர்ந்திருக்கிறார். இந்த நிகழ்ச்சியானது இரண்டு பாகங்களுக்கும் இழந்தது அதிகமாக அல்லது பெற்றது அதிகமாக என்பதை மாணவர்கள் மாணவிகள் மூலமாகவும் ஆசிரியர்கள் மூலமாகவும் பதிவு செய்வதற்காக நடத்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. இதை பார்த்தீங்கன்னா இந்த 20 ஆண்டு காலம் அல்ல, இனிவரும் காலங்களிலும் முன்னேற்றம் இருந்து கொண்டே தான் இருக்கும். தொழில்துறையிலாகட்டும், வேளாண்மை துறையிலாகட்டும், பொருளாதாரத்திலாகட்டும், கல்வியிலாகட்டும், அதற்கு ஏற்ப ஒரு முன்னேற்ற பாதை வகுத்து அது சென்று கொண்டே தான் இருக்கும். இழப்புகள் அதற்கு தகுந்தாற்போல் தனி மனித இழப்புகள் ஒவ்வொரு மனிதனுக்கும் அவன் சார்ந்து அதன் மடங்கு அதிகமாகவும் குறுகியதாகவும் அவன் இருக்கும் வட்டத்தில் இருந்து கொண்டேதான் இருக்கும். இழப்புகள் இல்லாத தொழில்நுட்பமாகட்டும், தொழில் வளர்ச்சியாகட்டும், வேளாண்மை துறையாகட்டும், எந்த ஒரு டெவலப்மெண்ட் ஆகட்டும் வரவேற்கத்தக்கது. ஆனால் அதில் இழப்புகள் மிதமிஞ்சியால் இவர்கள் சொன்ன போல மகிழ்ச்சி போயிருச்சு, பாசப்பிணைப்பு போயிருச்சு, இன்னைக்கு ஃபோன் மூலமாக பேசுகிறது ஜாஸ்தி ஆயிடுச்சு, அந்த ஒழுக்கம் போயிருச்சு. ஒவ்வொன்றும் சின்ன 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 சின்னதாக இந்த பாதிப்புகள் ஈவன் சின்னதாக இருந்தால் கூட, தொழில் வளர்ச்சி மெகாவாக இருந்தாலும் இந்த சின்ன இழப்புகள் அதிகமாக காணப்படும். அதனால் இதை குறைத்து கொண்டு தொழில் முன்னேற்றம் அடைந்தால் அனைவருக்கும் நல்லது என்று கூறி இந்த பதிவுகளை இங்கே முன்வைத்து இருபாலரும் அவர்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் இங்கே அழகாக பதிவு செய்வதற்கு நன்றி சொல்லி இந்த கருத்தரங்கையினும் இந்த டாக் ஷோவையும் முடிவுக்கு கொண்டு வருகிறேன். நன்றி, வணக்கம்.